Thendrale Mella Pesu சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் ஏதோ பாட்டு போட்டிலாம் நடந்திருக்காட்டுக்கு. ஏன்னா திருவிழா வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா கலா அக்கா. அந்த பாட்டு போட்டியில் நம்ம இளமதி தான் ஜெயிச்சிருக்காங்களாட்டுக்கு பாட்டு பாடி. ஸோ அதனால் இளமதிக்கு வந்து கோயிலில் முதல் மரியாதை கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இளமதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. இளமதியும் நீங்களே சொல்கிறீங்க நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் நம்ம பரமை வந்து பார்த்திங்கன்னா துணிக்கடையில் ஒரு சேலை கடையில் போயிட்டு அழகான ஒரு சேலையை எடுக்கிறாப்புல இளமதிக்காக. அதை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக இளமதி கிட்ட கொடுத்தா வாங்க மாட்டாங்க இல்லையா, அதனால் வந்து வீட்டுக்குள்ளார எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிட்றாப்புலாட்டுக்கு. ஸோ நம்ம இளமதியும் அந்த புடவை யார் எடுத்துகிட்டு வந்தா அப்படின்னு கேட்காம எடுத்து கட்டிக்கிட்டு வெளியில் வராங்க. நம்ம பரமை பார்த்து அசந்துடுறாங்க. ஆனால் இளமதி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்ம அப்பா தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாராட்டுக்கு அப்படின்னு நினச்சி அப்பா எடுத்துகிட்டு வந்திருப்பாராட்டுக்கு, இந்த புடவை எப்படி இருக்குது அப்படின்னு பரமன்கிட்டயே கேட்க பரம பயங்கர குசி ஆயிடுறாப்புல. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.